இந்த பதிவுல கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருதா, இந்த ஒரு பொருளை சாப்பிட கொடுங்க, இனி சண்டையே வராது. பத்தாததுக்கு 2 வெத்தலை போதுங்க கணவன் மனைவிக்குள்ள வசியம் ஏற்படுவதற்கு. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் பரிகாரமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா சில வீடுகள்ல பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு வராத குடும்பமே இருக்காது. அதே சண்டை பெரிய அளவுல பூதாகரமாக வெடிக்கிறது, ஒரு தொடர்கதையாக இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த பரிகாரம்லாம் தேவைப்படுது. ஏன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா தினம் தினம் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, சண்டை பெரிய அளவுல போய் டைவர்ஸ் வரையெல்லாம் போவோம். அப்ப வீட்டுல வந்து ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். மன உளைச்சலை ரெண்டு பேத்துக்குமே தரும். இனிமே நான் சண்டையே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவுல சண்டை வரும். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது அப்படின்னா இதற்கு ஒரு தீர்வு தேடியே ஆகணும். ஆனா எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம தீர்த்தரலாங்க. ஆனா ஒரு பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. அது என்ன அப்படின்னா இந்த ஈகோ பிரச்சனை தாங்க. நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த ஈகோ பிரச்சனையாலதான் நிறைய கணவன் மனைவிகள் வந்து பிரியிறாங்க, டைவர்ஸ் வரையும் போகுது. ஒரு நிமிஷம் அவங்க குழந்தைகளோட வாழ்க்கையும் அவங்களோட எதிர்காலத்தையும் சிந்திச்சு பார்த்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளிச்சிடுவாங்க. எப்படிப்பட்ட ஈகோ பிடித்த கணவன் மனைவியோட சண்டையும் இந்த வெத்தலை இருக்கு பாருங்க, அது வந்து தீர்த்து வைக்கும். வெத்தலைக்கு அவ்வளவு வசிய சக்தி உடையது. அதனாலதான் அந்த வெத்தலையை வச்சு மை போட்டெல்லாம் பாக்குறாங்க பாருங்க, அந்த அளவுக்கு அதுக்கு பவர் இருக்கு அப்படிங்கறதுனாலதான் அந்த வெத்தலையை பயன்படுத்துறாங்க. முதல்ல கணவன் மனைவி சண்டை வந்துருச்சுன்னா அடுத்த நிமிஷம் பேசிக்கணும். அந்த சண்டையை அப்படியே வளர்த்து அடுத்த நாளாவது அட்லீஸ்ட் பேசிக்கணும். இல்ல அப்படியே தொடர்ந்தது அப்படின்னு வச்சுக்குங்க, தினம் தினம் மன உளைச்சல் தான். ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்ததும் ஏன்டா வீட்டுக்கு வந்தோன்னு அவர் மனசுக்குள்ளேயே நினைப்பாரு. மனைவி இந்த மனுஷன் எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னு நினைப்பாங்க. இது தொடர்கதையா ஆகக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசணும். சண்டை வந்ததும் அது என்ன காரணம், எதனால ஏற்பட்டது அப்படின்னு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு அப்புறம் இதனால வந்தது அப்படின்னு மனசுல உள்ளதை ஒளிவு மறைவு இல்லாம சொல்லிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள போட்டு உலட்டிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா சண்டை பெருசாதான் ஆகும். முதல்ல இந்த வெத்தலை பரிகாரத்தை பாத்திரலாம். இதுக்கு ரெண்டே ரெண்டு வெற்றிலை, நல்ல ஓட்டை இல்லாத நல்ல வெற்றிலையா எடுத்துக்குங்க. கொஞ்சோண்டு பசு நெய் கிடைச்சதுன்னா நல்லது. பசு நெய் கிடைக்கல அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எந்த நெய்யை வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு வெத்தலையில வந்து உங்களோட கணவரோட பேரை எழுதிடுங்க. இன்னொரு வெத்தலையில மனைவியின் பெயரை எழுதிடுங்க. ஒரு பேனாவால எழுதணும். கருப்பு பேனாவால எழுதக்கூடாது. ப்ளூ கலர் பேனாவால இல்ல பச்சை கலர் பேனாவால எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்க வச்சிருக்கிறீங்கல்ல அந்த நெய்யை எடுத்து உங்க விரல்ல தொட்டு அந்த வெத்தலை முழுவதும் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. பேர் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த வெத்தலை ஃபுல்லா நல்லா தேய்ச்சிருங்க. இப்ப ஒரு வெற்றிலையின் மீது மற்றொரு வெற்றிலைய வச்சு அதை நல்லா சுத்தி கட்டணும்.
எந்த காரணத்தை கொண்டும் ஒரு வெத்தலை மேல இன்னொரு வெத்தலையை வந்து இப்படி கவிழ்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா சாஸ்திரம் படி அது ஒரு மிகப்பெரிய தவறு. சாமி கும்பிடுறப்ப வைப்போம்ல, ஒரு வெத்தலை மேல இன்னொரு வெத்தலை, அது மாதிரி தான் அந்த வெத்தலையை வைக்கணும். அது மாதிரி வச்சு அதை வந்து ஒரு நூலால கட்டிடுங்க. இப்ப வெத்தலை வந்து பிரியக்கூடாத அளவுக்கு நல்லா கட்டி இருக்கணும். இதை வந்து ஒரு காற்று புகாத ஒரு டப்பால போட்டு நல்லா டைட்டா மூடி வச்சிருங்க. 21 நாளைக்கு அப்படியே விட்டுடுங்க. 21 நாட்களுக்கு இந்த டப்பாவை வந்து திறக்கவே வேணாம். கட்டாயம் விரிசல் விழுந்த கணவன் மனைவிக்குள்ள நிச்சயமா மாற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செஞ்சீங்கனாவே ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை செஞ்சும் பலன் இல்லை அப்படின்னா இந்த பழைய வெத்தலையை வந்து கால்படாத இடத்துல தூர போட்டுட்டு புதுசா மறுபடியும் வெத்தலையை வைங்க. குறைந்தபட்சம் 3 முறை இந்த பரிகாரத்தை செஞ்சாவே போதும், கணவன் மனைவி கண்டிப்பா ஒன்று சேருவாங்க அப்படின்னு தாந்திரீக பரிகாரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த சாப்பிட கொடுக்கக்கூடிய ஒரு பொருளும் சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். கணவர் வந்து ஆஃபீஸ்ல இருந்து வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் தேன் இதை வந்து தினமும் சாப்பிட கொடுக்கணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்கள்ல ஒன்றாக இந்த தேன் வந்து சொல்லப்படுது. இந்த நெய் எப்படி தாந்திரீக பரிகாரத்துக்கு பயன்படுதோ அதே போல தேன் பலவிதமான பரிகாரத்துக்கு பயன்படுது. இந்த தேனுக்கும் வசிய சக்தி இருக்கு. சரி, இந்த தேனை சாப்பிட கொடுங்கன்னு சொன்னதும் என் ஹஸ்பண்ட்க்கு சுகர் இருக்கே, அவருக்கு எப்படி தேனை கொடுக்க முடியும் அப்படின்னெல்லாம் நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாலும் கேட்பீங்க. அதற்கு எனக்கு வழி தெரியாது. அதே போல என் ஹஸ்பண்ட்க்கு தேனே சாப்பிட மாட்டாரே, நான் என்னத்தை கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்கனாலும் அதற்கு பதில் எனக்கு தெரியாது. நீங்க அந்த வெத்தலை பரிகாரத்தை செய்யுங்க, அதே உங்களுக்கு பலன் கொடுக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.